அரசு உத்தரவை மதிக்காத அரசு ஊழியர் மீது நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகம்? திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் தாலுகா கூவக்காப்பட்டியைச் சேர்ந்த முருகேசன் என்பவர் அரசு அனுமதியின்றி பனை மரங்களை வெட்டியதாக கூறி மாவட்ட ஆட்சியரிடம் பனைமரம் வெட்டிய அரசு ஊழியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு கொடுத்தார். வேடச்சந்தூர் அருகே கூவாக்கப்பட்டியில் முருகேசன் என்பவருக்கு சொந்தமாக சுமார் 1 லட்சம் ஏக்கர் நிலம் உள்ளது. இவரது நிலம் அருகே வேடச்சந்தூர் தாசில்தார் அலுவலகத்தில் அலுவலக உதவியாளராக பணிபுரியும் விஜயராஜ் என்பவருக்கும் நிலம் உள்ளது. இருவர் இடத்திற்கும் இடையே 70 சென்டிமீட்டர் அரசு புறம்போக்கு நிலம் உள்ளது. விஜயராஜ் அரசு புறம்போக்கு நிலத்தை அபகரிப்பதற்காக அந்த நிலத்தை ஜேசிபி இயந்திரத்தை வைத்து சுத்தம் செய்த அவர் நிலத்துடன் கம்பி வேலி போட்டுள்ளார். மேலும் அரசின் அனுமதியின்றி அந்த அரசு புறம்போக்கு நிலத்தில் இருந்த பனை மரங்களையும் வெட்டியுள்ளார். இரு இடத்திற்கும் பொதுவான பாதையை ஆக்கிரமிப்பு செய்து அதில் இருந்த மூன்று பனை மரங்களை அரசின் அனுமதியின்றி வெட்டிய அரசு ஊழியர் விஜயராஜ் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர். அழிந்து வரும் மர இனமான பனை மரத்தை காப்பதற்காக அரசு கடந்த செப்டம்பர் 2023 வருடம் 23ஆம் தேதி சட்டசபையில் 110 விதியின் கீழ் பனைமரங்களை வெட்டக்கூடாது என்றும், மதுரை உயர்நீதிமன்ற கிளை பனைமரங்களை சேதம் செய்பவருக்கு 2 வருட சிறை தண்டனை விதிக்கப்படும் என உத்தரவிட்டது. கோர்ட்டு உத்தரவை மதிக்காமல் அரசு ஊழியரான விஜயராஜ் பனைமரங்களை வெட்டி சாய்த்தது சட்டவிரோதமான செயலாகும். மேலும் முருகேசன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தது அறிந்து தான் பிடுங்கிய பனைமரத்தை குழி தோண்டி அதே இடத்தில் மீண்டும் நட்டு வைத்து தனக்கு எதுவும் செய்யாதது போல் நாடகமாடி வருகிறார். அரசு உத்தரவை மதிக்காத அரசு ஊழியர் மீது நடவடிக்கை எடுப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
பிடுங்கின பனை மரத்தை எப்படி ஜேசிபி வச்சு ஊன்றாங்கன்னு பாருங்கள். கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே பிடுங்கின பனை மரத்தை எப்படி ரெண்டு ஜேசிபி வச்சு ஊன்றாங்கன்னு பாருங்கள். இன்னைக்கு மதியம், ஞாயிற்றுக்கிழமை மதியம் பிடுங்கிட்டு சாயங்காலம் 6:30க்கு வந்து ரெண்டு ஜேசிபி வச்சு ஊனிக்கிட்டு இருக்கிறாங்க.